இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும்.
சிப்பியில் தப்பிய நித்திலமே.
அத்தியாயம் 18. ஆதவனின் ஆதிக்கமும் ஆலோனின் அமைதியும் ஆகாயத்தில் மாற்றி மாற்றி அரசாட்சி செய்ய காலம் அதன் போக்கில் 4 மாதங்களை கடந்திருந்தது. ஸ்மிருதி அவளின் உடல்நிலையில் நிறைய மாற்றங்களை உணர்ந்தாள். இயல்பாக இருக்க இயலாமல் சற்றே தடுமாறி போனாள். குழந்தை குழந்தை என்று படுத்து எடுத்த பார்வதியோ தூரத்து உறவில் திருமணம், திடீரென வந்துவிட்ட கால்வலி என்று ஏதேதோ காரணம் சொல்லி ஸ்மிருதியை எட்டியும் பார்த்தாள் இல்லை. ஸ்மிருதியின் தந்தை அவ்வப்போது வந்து கவனித்துக் கொண்டாலும் அவரின் தள்ளாமை அவரை நிறையவே படுத்தியது. கச்சேரிக்கும் சென்று வீட்டையும் கவனித்து என்று ஸ்மிருதி சோர்வையும் தாண்டி ஏதோ ஒரு அழுத்தத்தை உணர்ந்தாள். கீதாவின் நிலையோ முற்றிலும் வேறு. அவளுக்கு உடல் உபாதை ஏதுமில்லை என்றாலும் மனம் அலைகடலை விட அதிகமாக ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் அவள் காட்டிய ஒதுக்கத்தை இப்போது கணேஷ் காட்ட துவங்கியிருந்தான். தேவைக்கு பேசுவான், மருத்துவமனைக்கு துணை வருவான், அவ்வளவே. அவனின் அன்பான பேச்சுக்கும் அணைப்புக்கும் பெண்மனம் ஏங்கி தவித்தது. அவன் அலுவலகம் விட்டால் சித்து ஏற்பாடு செய்த பகுதி நேர வேலை முடிந்து நேரே வீட்டிற்கு வந்து விடுகிறான் என்பதால் அவன் மீது ஏற்பட்ட கசப்பு கீதாவுக்கு மறைந்து போனது. ஆனால் அவன் மனதில் அப்போதிலிருந்துதான் கசக்கவே ஆரம்பித்தது. என் ஆசையை புதைத்துவிட்டுதான் அவளோடு வாழ வேண்டுமா? ஏன் என் கனவுகளுக்கு இவள் துணை நிற்க மாட்டாளா என்ற கோபமும் அதற்கான எரிச்சலும் அவனே அறியாமல் அளவுக்கு அதிகமாக அவன் மனதில் வளரத் துவங்கிவிட்டது. அன்று மாதாந்திர பரிசோதனைக்கு அவள் கிளம்ப கணேஷும் அமைதியாக கிளம்பி அழைத்துச் சென்றான். வழியில் ஓரிடத்தில் இளைஞர்கள் நால்வர் வேகமாக வண்டி ஓட்டி சிரித்துக் கொண்டே செல்ல கணேஷின் கண்களில் மகிழ்ச்சியின் கீற்று. தன்னால் இயலாத ஒன்றை அடுத்தவர் செய்கையில் பொறாமை வராமல் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் நல்ல இதயம். ஆனால் என்ன நேரமோ என்று அமைதியாக வரும் கீதப்பிரியா என்று வாயை விட்டுவிட்டாள். பாரு பசங்களா இதுங்க, எவ்வளவு வேகம்! இதுங்க சாகிறதா இருந்தா ஊருக்கு வெளியில போய் முட்டிக்க வேண்டியதானே? இவ்ளோ டிராபிக்ல இந்த சாகசம் எல்லாம் தேவையா என்று முணுமுணுத்துவிட கணேஷின் தாடை இறுகி அவன் வண்டியின் வேகத்தை கூட்டியது.
நான் தான் உனக்கு வாய்ச்ச அடிமை, என்ன வேகமா ஓட்டாதன்னு சொல்லியாச்சு, அதுக்குன்னு ஊர்ல ஒருத்தனும் ஓட்டக்கூடாதா என்ற கோபத்தை ஆக்சிலேட்டரை முறுக்கி வண்டியின் வேகத்தில் காட்டினான். சட்டென வாகனம் வேகமாக செல்ல கர்ப்பிணியான கீதாவிற்கு பயம் பிடித்துக் கொண்டது. ஐயோ, என்னத்தையோ சொல்லிட்டேன் போல, போச்சு, நல்லபடியா பேசுறதே இல்ல, இனி செக்கப்புக்கும் தனியாதான் வரணும் போல, வாய வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம் கீதா நீ என்று காலம் கடந்து தன்னையே கடிந்து கொண்டாள். மருத்துவமனை வாசலில் நிறுத்தியவன் அவள் இறங்கி நின்றதும் சட்டென்று கிளம்பி சென்று விட்டான். கண்களில் கண்ணீர் தேங்க நின்றாள் கீதா. இப்ப அவரை ஏதாவது சொன்னனா என்ன, எதுக்கு இந்த கோபம் என்று அவளும் மெல்லிய எரிச்சலை அடைந்தாள். தனக்கு பிடித்த ஒன்றை தன்னை செய்ய வேண்டாம் என்று காரணம் கட்டும்போது சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ள மனம் அதை மற்றவர் செய்யும் போது பார்த்து திருப்திப்பட்டுக் கொள்ளும், இல்லை உள்ளேயே வருத்தத்தை புதைத்துக் கொள்ளும். அதையும் குறையாக கூறும்போது விளைவு எதிர்மறையாக மாறிவிடுகிறது. இதை கீதா உணரவில்லை. அவள் அன்று செக்கப் முடிந்து வீட்டிற்கு சென்றால் கணேஷ் வரவே இல்லை. மாலையும் மயங்கி இரவும் கவிழ்ந்து பொழுது புலரும் வேளையிலும் அவன் வரவில்லை. கீதாவுக்கு பயப்படுவதா எரிச்சல் படுவதா என்று தெரியவில்லை. எப்படியோ போ என்று விட்டுவிடலாமா என்ற எண்ணம் ஒருபுறமும், அவனுக்காக தானே நான் யோசிக்கிறேன் என்ற எண்ணம் மறுபுறமும் சொல்து அவளை அலை கழித்தது. அடுத்த நாள் வீட்டிற்கு வந்த கணேஷ் முகத்தில் மெல்லிய மகிழ்ச்சி இழையோட கண்டு ஒருவேளை குடித்திருப்பானோ என்று கீதா கலங்க, அவனோ இத்தனை நாள் இல்லாத திருநாளாக, என்னாச்சு நேத்து, ரிப்போர்ட் வாங்கியாச்சா என்று கேட்டான். விழிகள் விரிய அவன் கேட்டதை எடுத்துக் கொடுத்த கீதாவை வாஞ்சையாய் கண்டவன், சாரி, இனிமே கோவிக்க மாட்டேன், ஏதோ விடு, பழசு எதுக்கு, இனிமே எல்லாம் நல்லா இருக்கும் பாரு என்று அவளை சமாதானம் செய்துவிட்டு அலுவலகம் கிளம்பினான். கீதாவுக்கு மனதில் மத்தாப்புதான். மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீந்திய அவள் ஒரு நாள் இரவில் ஏன் இந்த மாற்றம் என்று யோசிக்கவே இல்லை. தன் பிரச்சனை முடிந்துவிட்டது என்ற நிம்மதியில் பின்னணியை கவனிக்காமல் போனது அவளின் துரதிருஷ்டம். ஸ்மிருதி அன்று மயிலை கற்பகாம்பாள் கோவிலில் ஒரு கச்சேரிக்கு சென்றிருந்தாள். கச்சேரிக்கு முன் மெல்ல கோவிலை அவள் வலம் வர பசுமடம் கண்களில் தென்பட்டதும் கால்கள் தன்னிச்சையாக அங்கே சென்றது. பல பசுகளுக்கு இடையில் சில கன்றுக்குட்டிகள் வேறு இருக்க அவளின் கண்கள் ஒரு இளம் கன்றை வேடிக்கை பார்த்தது. அதுவோ துள்ளி துள்ளி குதிப்பதும் பக்கத்தில் உள்ள பசுவை முட்டுவதும் அப்பசு அதை தலை திருப்பி பார்ப்பதற்குள் மற்றொரு பசுவுக்கு பின் ஒளிவதுமாக விளையாட சிரித்தபடி கம்பி வலையை பிடித்துக் கொண்டு நின்றாள். அவளின் பக்கவாத்திய குழுவில் இருந்த ஒரு பெண் அவளை அழைக்க சிரித்தபடியே கச்சேரிக்கு சென்றாள். அன்றைய கச்சேரியின் நடுவில் அவளுக்கு ஏதோ அசௌகரியமாக உணர முடிந்தவரை முகத்தில் காட்டாது பொறுமையாக பாடி முடித்தாள்.
அவளின் நேரமோ என்னவோ அன்றைக்கு கோவிலுக்கு வந்திருந்தார் பார்வதி. இவளின் கச்சேரி பற்றி அறியாமல் அவர் தோழிகளோடு வந்து கூட்டத்தில் அமர்ந்திருந்தார். கச்சேரி முடியும் தருவாயில் அவர் வந்து அமர ஸ்மிருதி அவரை கவனிக்கவில்லை. ஆனால் எதற்கோ எழுந்த சித்து கவனித்து அன்னையிடம் சென்றான். என்னம்மா கோயிலுக்கு வந்தீங்களா என்று அன்பாக வினவி அருகில் அமர அவரோ, நீ என்ன அவளுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்தியா என்று எரிச்சல் பட்டார். அம்மா அப்படி பேசாதம்மா, அவளோட திறமை சமையல் கட்டிலையும் பாத்ரூம்லையும் வீணா போகணுமா என்ன என்று பொறுமையோடு அவன் உரைக்க, ஆமா ஊர்ல இல்லாத திறமை என்று அவர் முகம் வெட்டும் போதே, என்ன அருமையா பாடுறாங்க, அப்படியே கரைஞ்சு போயிட்ட மாதிரி இருக்கு மனசுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும் என்று பக்கத்தில் இருந்த ஒருவர் ஸ்லாகிக்க பார்வதி முகம் விழுந்து விட்டது. அவரையும் அழைத்துக் கொண்டு அன்றைய கச்சேரிக்கு பின் வீடு செல்ல எண்ணியிருந்தான் சித்தார்த். ஆனால் கோவில் வாசலை கடக்கும் முன்னரே ஸ்மிருதிக்கு வயிற்றில் வலி எடுக்க ஆரம்பித்தது. 5 மாதத்தில் ஏன் இந்த வலி என்று புரியாமல் அவள் துடிக்க சித்தார்த் மருத்துவமனை நோக்கி விரைந்தான். சென்று சேர்வதற்குள் வலியால் துவண்டுவிட்ட ஸ்மிருதி சித்துவின் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு, என்னாச்சு சித்து, எனக்கு ஏன் வலிக்குது, என்னோடவே இருங்க சித்து என்று அழுத வண்ணம் ஸ்ட்ரக்சரில் செல்ல சித்துவின் கண்களிலிருந்து கண்ணீரின் கோடுகள் நீண்டு கொண்டே போனது. அரை மணி நேரத்திற்கு பின் வந்த மருத்துவர், வாங்க சித்தார்த், கொஞ்சம் பொறுமையா பேசலாம் என்று தனியே அழைத்துச் செல்ல பார்வதி சத்தம் இல்லாமல் பின்னோடு சென்றார். அவங்களுக்கு பேபி ஃபார்மேஷன் நேரத்திலேயே சொல்லியிருந்தோம் இல்லையா, உங்களுக்கு ட்வின் பேபி ஃபார்ம் ஆகியிருக்குன்னு. உங்க மனைவி ஆரோக்கியமா இருந்ததுனால இத்தனை நாள் மந்த்லி செக்அப் மட்டும் பண்ணோம். இப்போ இந்த வீக்ல அவங்களுக்கு ஹெல்த்ல டிராஸ்டிக் சேஞ்சஸ் தெரியுது. மேபி பயமா இருக்கலாம், இல்ல அதிகப்படியான டென்ஷன், இப்படி என்ன வேணா இருக்கலாம். இனிமே அவங்க கொஞ்சம் பெட் ரெஸ்ட்ல இருக்கட்டும் என்று அவள் உடல்நிலையை விளக்கினார். இதை கேட்ட பார்வதி சத்தமில்லாமல் தள்ளி வந்தவர் மகன் ஸ்மிருதியை விட்டு எப்போது நகருவான் என்று காத்திருந்தார். ஒரு சத்த ஊசி வாங்க சித்தார்த் அறையை விட்டு வெளியேற, ஏண்டி புள்ள இல்லைன்னு அழுது ஆறுதலுக்காக பாட போறேன்னு நடிச்ச, இப்ப வயித்துல 1க்கு 2 புள்ள இருக்கும் போதோ மினுக்கி கிட்ட பாட்டு பாட போகாட்டி என்ன என்று எரிந்து விழுந்தார். ஒன்றும் புரியாமல் விழித்த ஸ்மிருதி, நான் என்னங்க அத்தை செஞ்சேன், மாசத்துக்கு ஒரு தடவை தானே பாட போறேன் என்று பாவமாக கேட்ட அவளை பொருட்டாக கூட மதிக்காமல், நல்லா பேசுறடி, உனக்கு குழந்தைய விட உன் பவுசு தாண்டி முக்கியம், பட்டும் நகையுமா நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கணும்ல, அதுக்கு தானடி இப்படி பண்ற, புள்ள இல்லைன்னு அழுததெல்லாம் நடிப்பு தானே, ஒழுங்கா புள்ளைய பெத்துக்கிற எண்ணம் இருந்தா இன்னையோட அந்த பாட்டுக்கும் கச்சேரிக்கும் மூட்டை கட்டி வை என்று கத்தினாள்.
போதுமா, இதோட நிறுத்திக்கோ என்று கனலாய் வந்தான் சித்து. அவனை எதிர்பார்க்காத பார்வதி பயத்தில் நிற்க அவன் பின்னாலேயே உள்ளே வந்தார் தயாளன். எப்படி இருக்கமா என்று மருமகளிடம் கேட்டவர் அவள் பதிலளிக்கும் முன்னே, உனக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் அறிவு வராதா? அந்த பொண்ணை ஏதாவது சொல்லலனா உனக்கு பொழுது அடையாதோ? என்ன ஜென்மம்! போதும் நீ துணைக்கு வந்தது, வா வீட்டுக்கு என்று மனைவியை திட்டியவர் கையோடு அவரை இழுத்து கொண்டு வெளியேறினார். அவர் வெளியேறும் வரை காத்திருந்த சித்து ஸ்மிருதியின் அருகில் வந்து, அவங்க தான் ஏதோ உளறிட்டு இருக்காங்க, நீ அமைதியா கேட்டுட்டு இருக்க, எனக்கு தெரியும், உங்க வேலையை பாருங்கன்னு சொல்ல தெரியாதா உனக்கு என்று மென்மையாக கேட்டான். அவங்க சொல்றது சரிதானே, குழந்தையை விட பாட்டா முக்கியம், இனிமே நான் பாட போக மாட்டேன் என்று சொன்னவள் வீட்டிற்கு வந்து சுவாமி அறை முன்பாக அமர்ந்து தம்பூராவை மீட்டியபடி மங்களம் பாட துவங்க ஓடி வந்து அவள் வாயை அடைத்தான் சித்தார்த். என்ன பைத்தியக்காரத்தனம் இது ஸ்மி, அவங்கதான் ஏதோ சொல்றாங்கன்னு பார்த்தா நீ அதை விட கிறுக்குத்தனமா நடந்துக்கிற. இப்ப மங்களம் பாடி முடிச்சுட்டா அவ்வளவுதான், கடவுளுக்கு பாட மாட்டேன்னு வாக்கு கொடுக்க போறியா? அப்போ உன் பாட்டை ரசிக்கிறனா எங்க அப்பா உன்னோட ரசிகர்கள் யாருமே உன் கண்ணுக்கு தெரியல. என் அம்மா மாதிரி பொறாமப்படுற சிலர் தான் தெரியறாங்கல்ல, அவங்களதான் நீ ஜெயிக்க வைக்க போற, எங்களை தோக்கடிச்சு அவங்க முன்னால கூனி குறுக வைக்க பாக்குற, அப்படித்தானே என்று கர்ஜிக்க, நான் என்ன செய்வேன் சித்து, என் குழந்தைய வச்சு அவங்க பேசுறாங்க, உங்களுக்கு தெரியாதா? இந்த 2 வருஷமா நாம் அந்த குழந்தைக்கு எவ்வளவு ஏங்கி இருப்போம், ஆனா அதையே குறி வைக்கும் போது எனக்கு மனசு தாங்கல என்று அழுதாள். மங்களெல்லாம் பாடாத ஸ்மி, கொஞ்ச நாள் இடைவெளி எடுத்துக்கோ, குழந்தை பிறந்ததும் மறுபடி கச்சேரி பண்ணிக்கலாம், சரியா? யார் என்ன சொன்னா என்ன, நான் இருக்கேன் உனக்கு என்று அணைத்துக் கொண்டான். அன்று மூடு விழா கண்ட ஸ்மிருதியின் பாடல்கள் இதோ இப்போதுதான் மீண்டும் மேடையேற துவங்கி இருக்கிறது. கச்சேரிக்கு விசாரிக்க வந்தவர்கள் கிளம்பிவிட ஸ்மிருதி சமையலறைக்கு சென்று விட்டாள். சித்து சோர்வாக வீடு வந்தவன் உடை மாற்ற அறைக்குள் வர சர்வா கையில் அந்த மஞ்சள் கோப்பை கண்டதும் அவன் உலகம் ஸ்தம்பித்தது. சித்து சர்வாவிடம் விரைய அவனோ வெற்று பார்வையை செலுத்தி, what is this daddy என்றான். ஐயோ, இந்த குருத்திடம் என்னவென்று சொல்வது? அவனுக்கு என்ன புரியும்? பெரியவர்களே புரிந்து கொள்ள மாட்டேன் என்று அடம்பிடிக்கும் விஷயத்தை இவனுக்கு புரியும் விதத்தில் சொல்லும் அளவுக்கு தனக்கு திறமை இருக்கிறதா என்று நொந்து கொண்டான் சித்தார்த். சித்தார்த்தின் முகத்தில் அவன் மனப்போராட்டங்கள் அப்பட்டமாக தெரிய சர்வா அவனை நெருங்கி வந்து கைகளை பிடித்துக் கொண்டு, leave it daddy, I trust you என்றான். சொல்லில் விவரிக்க இயலாத நிம்மதி சித்தார்த்தை ஆட்கொண்டது. எனினும், உனக்கு சொல்ற வயசு வரும்போது கண்டிப்பா நான் சொல்றேன் Sarva, please believe me, you are everything to us என்றான் இறுக அணைத்தபடி. அந்த அணைப்பில் தெரிந்த நடுக்கத்தை உணர்ந்த சர்வா, ஓகே டாடி, ரிலாக்ஸ் என்று முதுகை தடவி கொடுத்தான்.
மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.